அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். எவ்வளவு முயற்சி செய்தாலும் நாம் நினைக்கும் காரியங்கள் நடப்பதில்லை. நம்முடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியில் முடிகிறது என நினைப்பவர்கள் எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை செய்து வந்தாலே நன்மைகள் பலவற்றையும் நம்மால் பெற முடியும். பிரபஞ்ச சக்திகளின் அருளுடனும் இறை அருளுடனும் நாம் நினைத்தது நடக்கும். நாம் நினைத்தது அனைத்தும் செயலாக நடக்க வேண்டும் என அனைவரும் நினைப்பது உண்டு. ஆனால் அனைவருக்கும் அனைத்தும் நினைப்பது போல் நடப்பது இல்லை. பலரும் புலம்புவது நாம் ஒன்று நினைத்தால் அது ஒன்று நடக்கிறது என்பதுதான். இன்னும் சிலர் எதுவும் நடக்கவில்லை என வருத்தப்படுவாங்க. இப்படிப்பட்ட சில எளிய பரிகாரங்களை செய்து வந்தாலே நினைத்த காரியம் மனதில் நினைத்ததுபடியே நடக்கும். சிறிய விஷயம் முதல் பெரிய காரியம் வரை நினைத்தபடி நடப்பதற்கு இதை செய்து பாருங்க. நினைத்த காரியங்கள் நல்லபடியாக நடக்க வேண்டும், வேலைக்கான இன்டர்வியூ போன்ற விஷயங்கள் வெற்றிகரமாக அமைய வேண்டும் என நினைப்பவங்க வெளியில் புறப்படுவதற்கு முன் காலையில் எழுந்து குளித்துவிட்டு நெற்றியில் திருநீறு அணிந்து கொண்டு செல்லுங்க. வெறும் வயிற்றுடன் செல்லாதீங்க. சிறிது பாலாவது குடித்த பிறகுதான் செல்ல வேண்டும். அதே போல ஒரு ஸ்பூன் அளவாது தயிரில் சிறிதளவு சர்க்கரையை கலந்து சாப்பிட்டு விட்டு செல்வதால் அந்த காரியம் வெற்றிகரமாக நடக்கும். காலையில 6 மணிக்கு முன்பாக அரச மரம் எங்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அங்கு சென்று தானாக உதிர்ந்து விழும் இலையில் சேதம் இல்லாத ஏதாவது ஒரு இலையை எடுத்துக்கொள்ளுங்க. அந்த இலையின் மையப்பகுதியை பார்த்து நீங்கள் என்ன காரியமாக செல்கிறீர்களோ அல்லது உங்களுக்கு என்ன காரியம் நடக்க வேண்டுமோ அந்த காரியம் நல்லபடியாக முடிய வேண்டும், நீங்கள் நினைத்தபடி அனைத்தும் நடக்க வேண்டும் என அந்த மரத்திடம் சொல்லி வேண்டிக் கொண்டு அந்த இலையை கண்ணில் ஒற்றிக்கொண்டு சட்டை பையில் வைத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து விடுங்க. வீட்டிற்கு வந்து தயாராகிவிட்டு வெளியில் செல்லும்போது ஓம் ஹரையே ஓம் என்ற மந்திரத்தை 10 முறை அல்லது 11 முறை மட்டும் சொல்லுங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியத்தை மனசுல நினைத்து கொண்டு அது நடந்துவிட்டதை போல் நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி செய்துவிட்டு அந்த காரியத்தை செய்வதால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி அப்படியே அந்த காரியம் கைகூடும். சாதாரண புது உடை வாங்க செல்வது முதல் பெரிய காரியங்கள் வரை எதற்கு வேண்டுமானாலும் இதை செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லுவதால் உடலில் ஒருவிதமான அதிர்வலைகள் ஏற்பட்டு அது செயல் வடிவமாக மாறும். இது நடக்குமா என சந்தேகப்படுபவர்கள் சிறிய காரியம் ஒன்றிற்காக இதனை நடக்கிறதா என பரிசோதனை செய்து பார்த்து கொள்ளுங்க.
அது நடந்தால் அடுத்து பல விஷயங்களுக்கும் இந்த பரிகார முறையை நீங்க செய்து பார்க்கலாம். இந்த மந்திரத்தை சொல்லுவதற்கு தனியாக அமர்ந்து தியானம் போன்றவை செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. பயணம் செய்து கொண்டு கூட இந்த மந்திரத்தை நீங்க முழு நம்பிக்கையுடன் சொல்லலாம். முழு நம்பிக்கையுடன், இறை நம்பிக்கையுடன், இறைவனை மனதார நினைத்து இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.